Hello friends, எல்லோருமே எப்படி நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் three sixty Tamil இன்வெஸ்ட்மெண்ட்டில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ மாதம் பத்தாயிரம் தரக்கூடிய சிறந்த நான்கு LIC திட்டங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள், உங்களுக்கு காப்பீடு பற்றி டீட்டெயில் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் வந்து கால் பண்ணலாம். ஆலோசனை கட்டணம் நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா. ஒருவேளை ஆலோசனை கட்டணம் இல்லாமல் உங்களுக்கு டீட்டெயில் வேணும்னா வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் ஃப்ரீ டைமில் உங்களுக்கு அதுக்கான ரிப்ளை வந்து கொடுக்குறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு வேண்டுகோள், நீங்கள் இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்க இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, ஃப்யூச்சரில் வர வீடியோவோட அப்டேட்டுக்காக. இந்த பிளானை பற்றி சொல்லணும் அப்படின்னா பங்கு சந்தை சார்ந்த அபாயங்கள் வந்து கிடையாது. அடுத்து வந்து ஒற்றை ப்ரீமியமாக கட்டலாம், இல்லைன்னா தொடர் ப்ரீமியமாக கூட கட்டலாம். ஸோ உங்களுக்கு எந்த ஆப்ஷன் பெஸ்ட்டுன்னு தோணுதோ அந்த பிளானை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. பொதுவாக வந்து வருமான வரி விலக்கு வந்து இந்த மாதிரி திட்டங்களில் வந்து கிடையாது. ஒரே ஒரு பிளானில் மட்டும் வருமான வரி விலக்கும் இருக்குது. அதை நான் அந்த பிளானை பற்றி சொல்லும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து வங்கியோட வட்டி விகிதம் வந்து மாறினா கூட உங்களுக்கு வந்து லைஃப் லாங் வந்து ஒரு மாதம் பத்தாயிரரூபா கிடைக்கிற மாதிரி இந்த திட்டம் இருக்குது. ஸோ இதுதான் வந்து பேங்க்குக்கும் இதுக்கும் உள்ள முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா பேங்க்கில் வந்து ஒரு பத்து வருஷம் ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து ஒரு ஆறு பர்சன்ட் அப்படின்னா பத்து வருஷம் கழிச்சு அதே ஆறு பர்சன்ட் கிடைக்குமா அப்படின்னா அது டவுட்டு தான். அப்போ உள்ள ஆர்பிஐயோட ரெப்போ ரேட்டை பொறுத்து அந்த வங்கியோட வட்டி வீதம் கூடலாம், இல்லைன்னா குறையலாம். ஆனால் இந்த திட்டத்தில் LIC திட்டத்தில் வந்து உங்களுக்கு ஃபிக்ஸ்டான ஒரு இன்கம் லைஃப் லாங் கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து ஒரு முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட்டு. அடுத்து வந்து போனஸ் மாறும், பிளான் அந்த இன்கம் மாறிடும், அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. கேரண்டீடான ஒரு பெனிஃபிட். ஸோ லைஃப் லாங் வந்து இந்த அமௌண்ட் வந்து கன்ஃபார்மாக கிடச்சிரும். ஸோ அதுதான் இன்னொரு அட்வான்டேஜ். ஃபஸ்ட்டு பிளான் பார்த்திங்கன்னா ஜீவன் அக்ஷய் செவன். இந்த பிளானில் வந்து சிங்கிள் ப்ரீமியமாக வந்து இருபது லட்ச ரூபா கட்டுற மாதிரி இருக்கும். அப்படி நம்ம சிங்கிள் ப்ரீமியமாக ஒரு அமௌண்ட் இருபது லட்ச ரூபா கட்டிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பென்ஷன் வந்து உடனே கிடைக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இயர்லி பென்ஷன் அப்படின்னா நெக்ஸ்ட் இயர்லேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். இதே மாதிரி மந்த்லி அப்படின்னா நெக்ஸ்ட் மந்த்லேருந்தே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ இயர்லி பென்ஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சத்தி முப்பத்தோராயிரரூவா வருஷத்துக்கு கிடைக்கும். ஆறு மாதம் அப்படின்னா அறுபத்தி நாலாயிரரூவா, மூணு மாதத்துக்கு ஒரு தடவை அப்படின்னா முப்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரரூவா கிடைக்கும். மாதம் அப்படின்னா பத்தாயிரத்தி ஐநூறுரூவா வந்து லைஃப் லாங் வந்து கிடைச்சிட்டு இருக்கும். அடுத்து நெக்ஸ்ட் பிளான் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பிளானும் அதே மாதிரி தான். இதில் வந்து சிங்கிள் ப்ரீமியமாக வந்து கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் கட்டினாலே போதுமானது. ஏன்னா முன்னாடி உள்ள பிளான் வந்து இமிடியேட்டாக நமக்கு வந்து இன்கம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். இந்த பிளானை பொறுத்த வரைக்கும் நம்ம அமௌண்ட்டு கட்டிட்டு ஒரு அஞ்சு வருஷம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அஞ்சு வருஷம் வெயிட் பண்ணதுக்கப்புறம் முன்னாடி உள்ள பிளான் மாதிரி தான் இயர்லி ஒன்ஸ் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பதாயிரரூவா கிடைக்கும். ஆஃப் இயர்லி அப்படின்னா அறுபத்தஞ்சாயிரரூவா, மாதம் அப்படின்னா பத்தாயிரத்தி அறநூறுபா வந்து லைஃப் லாங் வந்து கிடைக்கும்.
அடுத்து நெக்ஸ்ட்டு பார்க்கக்கூடிய பிளான் வந்து LIC ஜீவன் உற்சவ். இந்த பிளான் வந்து உங்களுக்கு டேக்ஸ் பெனிஃபிட் தரக்கூடிய ஒரு பிளான். ஸோ இதில் வர இன்கமுக்கு வந்து லைஃப் லாங் வந்து உங்களுடைய டேக்ஸ் ஸ்லாபில் வராது. ஸோ இது வந்து டேக்ஸ் ஃப்ரீ இன்கம் தரக்கூடிய ஒரு பிளானு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு வருஷத்துக்கு ப்ரீமியம் கட்டுற மாதிரி நம்ம செலக்ட் பண்ணுறோம். ஏன்னா டேக்ஸ் பெனிஃபிட்டுக்காக வருஷத்துக்கு வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் நம்ம கட்டுறோம். பாலிசி காலத்தில் இறப்பு பலன் பார்த்தீங்கன்னா பாலிசி எடுத்த வருஷத்துலேருந்து பன்னெண்டு லட்ச ரூபா ப்ளஸ் வந்து கேரண்டீட் அடிஷன், இது ரெண்டுமே சேர்ந்து வரும். ஒவ்வொரு வருஷமும் கேரண்டி அடிஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். பதிமூணாவது வருஷத்துலேருந்து உங்களுக்கு இன்கம் தர ஆரம்பிச்சிடும். இன்கம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு வந்து நீங்கள் கட்டின ப்ரீமியத்துக்கு ஈக்குவலான பெனிஃபிட், அதாவது ஒரு லட்சத்தி இருபதாயிரரூவா வந்து கேரண்டீடான பெனிஃபிட் வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஒரு லட்சத்தி இருபதாயிரரூவா அப்படின்னா டிவைட் பை டுவெல் போட்டிங்கன்னா மாதம் பத்தாயிரரூவா தானே. ஸோ அதுக்காக தான் இந்த நம்ம பிளான் வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் டெத் பெனிஃபிட் வந்து எப்போ பாலிசி எடுத்தவர் இறந்தாலும் பதினேழு லட்சத்தி இருபத்தெட்டாயிரரூவா வந்து கேரண்டீடான பெனிஃபிட்டாக கிடச்சிரும். அடுத்து நெக்ஸ்ட்டு பார்க்கக்கூடிய பிளான் வந்து LIC ஜீவன் ஸ்ரீ புதுசாக வந்திருக்க இந்த பிளானு. இந்த பிளானுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வருஷத்துக்கு வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரரூவா கட்டுற மாதிரி இருக்கும். ஒரு ஆறு வருஷத்துக்கு கட்டினாலே போதும். ஆறு வருஷத்துக்கு நம்ம கட்டுற மொத்த தொகை வந்து கிட்டத்தட்ட ஏழரை லட்ச ரூபா கட்டுவோம். ஏழரை லட்ச ரூபா கட்டிட்டு ஒரு ஒன்பது வருஷம் வெயிட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரரூவா வந்து கிடைக்கும். இது வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு இந்த அமௌண்ட் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த பிளான் வந்து க்ளோஸ் ஆயிரும். இதில் வந்து டெத் பெனிஃபிட்டும் உங்களுக்கு இருக்கும். இதுவுமே வந்து டேக்ஸ் பெனிஃபிட் வர மாதிரி எடுத்துக்கலாம், டேக்ஸ் பெனிஃபிட் இல்லாமலும் எடுத்துக்கலாம். ஆனால் இது வந்து லைஃப் லாங் இன்கம் தராது. ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு ஷார்ட் டேர்முக்காக இந்த பிளானை வந்து நம்ம செலக்ட் பண்ணலாம். உங்கள் கருத்துக்கள் ஆலோசனை வந்து காமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு முதலீடு தொடர்பான தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.